அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை பாருங்கள். सदयं हृदयं यस्य भाषितं सत्यभूषितं कायः परहिते यस्य कलिस्तस्य करोति किम्। सदयं हृदयं यस्य भाषितं सत्यभूषितं காய பரஹிதே யஸ்ய கலிஸ்தஸ்ய கரோதி கிம். எவருடைய இதயம் கருணை நிறைந்ததாக உள்ளதோ, யாருடைய பேச்சு சத்தியத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ, யாருடைய உடல் மற்றவர்களின் நன்மைக்காகவே செயல்படுகிறதோ, அப்படிப்பட்ட நபருக்கு கலி புருஷனால் என்ன தீங்கு செய்ய முடியும்? எதையும் செய்ய இயலாது என்பதுதான் இதன் பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.